எல்லா கிரக பயிற்சிகளும் முடிஞ்சாச்சு. ராகு கேது பயிற்சியா முடிஞ்சது, குரு பயிற்சியா முடிஞ்சது, திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சியா அதுவும் முடிஞ்சது. இந்த மூணு பயிற்சிகளுமே பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கு. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. கடந்த மூணு மாசத்துல உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க நட்பு வட்டாரத்துல, உங்க வேலை இடத்துல நிறைய மாற்றங்கள், முக்கியமான பல மாற்றங்கள் இருக்கும். சிலருக்கு அது அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது ரொம்ப சந்தோஷமாக ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எந்த மாற்றங்களாக இருந்தாலும் எல்லாமே எல்லா பெயர்ச்சிகளும் இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மே பதினெட்டுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அடுத்த ஓர் ஆண்டுக்கு இந்த கலங்கின குட்டை வந்து தெளியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா குழப்பங்களும் விலகி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் அமைய போகிறது. அது எப்படி சார் சொல்றீங்க, பன்னெண்டு ராசிக்கும் எப்படி சார் அமைதியாக நல்ல பலன்களே கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் தன்னுடைய பார்வையால சில அற்புதமான பலன்களை தரப்போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. குரு பார்த்தால் சுபபலன் தான் தருவார். அவர் எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்தை பார்த்தால் திருமணம் நமக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆறாம் இடத்தை பார்க்கிறாரா கடன்கள் தீரும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஏதோ ஒரு மூன்று வீடுகள். இந்த முறை வந்து அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துல போய் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை பார்க்க இருக்கிறார். இப்படி அவர் பார்க்கிற பார்வையினால பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எல்லோரும் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்குங்கிறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம்.